P T N Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்த திரைப்படங்களில் தெலுங்கில் டப் பண்ணி கலக்கிய திரைப்படங்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக தெலுங்குலையும் சக்கப்போடு போட்டிருக்கு கேப்டன் திரைப்படங்கள் பல திரைப்படங்கள். குறிப்பாக இதில் நம்ம ஒரு பத்து திரைப்படங்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். என்னென்ன திரைப்படங்கள் என்று வரிசையாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதலாவதாக பெரிய மருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு என் கே விஸ்வநாதன் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்திற்கு இளையராஜா அவர்கள் இசையமைத்திருப்பார். கேப்டன் விஜயகாந்த், ரஞ்சிதா மற்றும் மகேஷ் வில்லனாக நடிச்சிருப்பார். மற்றும் தலைவாசல் விஜய் போன்ற பலர் இணைந்து நடித்திருக்கும் ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் அண்ட் ஒரு ஆக்ஷன் திரைப்படம் பெரிய மருது. மிக அருமையாக ஒரு பாடல் கொண்ட இந்த திரைப்படம் பார்த்திங்கன்னா திரையரங்கில் எண்பது நாள் ஓடி நல்ல ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இந்த திரைப்படத்தில் ஃபுல் அண்ட் ஃபுல் அண்ட் ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக இருப்பார். கிராமத்து கதாநாயகனாக அந்த பேண்ட் சட்டையும் அந்த லுக்கையும் அந்த அருவாளை பிடிக்கிற ஒவ்வொரு சீனும் மிக மாசாக அமைந்து இந்த திரைப்படமும் ஒரு வெற்றி. அடுத்த திரைப்படமாக ராஜதுரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு எஸ் ஏ சந்திரசேகர் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், ஜெயசுதா, சிவரஞ்சனி மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இந்த திரைப்படத்தில் இரட்டை வேடத்தில் நடித்திருப்பார்கள். தந்தை மகன் என ஒருவர் வந்து போலீஸாக இருப்பார், ஒருவர் வில்லத்தனமாக. மிக அருமையான ஒரு திரைப்படம் தான் ராஜதுரை. இந்த திரைப்படம் திரையரங்கில் பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு நாள் திரையரங்கில் ஓடி நல்ல ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்தது. ரசிகர் மத்தியிலும் எதிர்பார்த்த அளவுக்கு மிக ஒரு நல்ல ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது ராஜதுரை. கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் ஆக்ஷனாக மிக அருமையான ஒரு திரைப்படம் தான் அப்பா சென்டிமெண்டில் சூப்பர் ஹிட். அடுத்த திரைப்படமாக மாநகர காவல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு எம் தியாகராஜன் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்திற்கு சந்திரபோஸ் அவர்கள் இசையமைத்திருப்பார். கேப்டன் விஜயகாந்த் மற்றும் சுமா, லட்சுமி போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. ஆனந்த்ராஜ். இந்த திரைப்படத்தில் ஒவ்வொரு சீனும் மிக அருமையாக அமைஞ்சிருக்கும். இந்த திரைப்படத்தில் ஃபைட் சீனு லெக் ஃபைட் சொல்ல வேண்டாம். கேப்டன் விஜயகாந்த் அந்த மசூதிக்கு வெளியில் வந்து அடிக்கிறதும் மசூதிக்கு உள்ளே அடி வாங்குற ஒவ்வொரு சீனும் பார்த்தீங்கன்னா மிக அருமையாக ஒரு திரைப்படம். இந்த திரைப்படம் திரையரங்கில் நூற்றி எழுபத்தஞ்சு நாள் ஓடி பிரமாதமாக ஒரு வெள்ளி விழா கொண்டாடிய சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் திரைப்படமாக அமைந்திருக்கும். இந்த திரைப்படத்தில் ஒவ்வொரு மூமெண்ட்டும் பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு அந்த மியூசிக், அந்த போலீஸாக வர்றது அந்த மியூசிக் தான் அந்த படத்தோட டன் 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 அந்த சவுண்டு, அந்த எஃபெக்ட் தான் இன்றும் பேசப்படும் அளவுக்கு மிக பிரமாதமான ஒரு திரைப்படமாக அமைந்தது மாநகர காவல். மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படம். அடுத்த திரைப்படமாக பொன்மன செல்வம். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பி வாசு இயக்கத்தில் மிக அருமையாக இளையராஜா இசையில் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி கேப்டன் விஜயகாந்த், சோபனா மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. தமிழ்லையும் இந்த திரைப்படம் நூற்றி இருபது நாள் ஓடி மிக பிரமாதமான ஒரு வெற்றியை கொடுத்தது. தெலுங்குலையும் இந்த திரைப்படம் பார்த்திங்கன்னா நூறு நாள் ஓடி நல்ல ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. இந்த திரைப்படத்தில் பொட்டு வைத்த தங்கக்குடம் என்ற பாடல் பட்டி தொட்டியெல்லாம் இன்று ரசிகர் மத்தியில் மிகப்பெரிய ஒரு வரவேற்பு பேசும் அளவுக்கு மிக பிரமாதமான ஒரு வெற்றியை கொடுத்த திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்தது. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கிற அளவுக்கு இன்றும் அந்த பாஸ் பாட்டு பேசப்படும் அளவுக்கு மிக பிரமாதமான ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்த திரைப்படம் தான் பொன்மனச்செல்வன். பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி கொண்டிருக்கிறது. அடுத்த திரைப்படமாக தாய்மொழி. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு ஆர் இளவரசன் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் ஆர் மோ மனோஜ் மற்றும் மனோஜ் கியான் அவர்கள் இசையமைச்சிருப்பார். இந்த திரைப்படத்திலே மிக அருமையான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தில் சரத்குமார் மற்றும் கேப்டன் விஜயகாந்த், மன்சூர் அலிகான் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. மோகினி. இந்த திரைப்படத்தில் மிக அருமையான ஒரு கெட்டப்பில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் சிறப்பு தோற்றத்தில் ஒரு போலீஸ் அதிகாரி வருவார். சரத்குமார் அவர்கள் ஒரு வில்லத்தனமாக இருப்பார். அந்த வில்லனை அடக்கிற ஒரு இதளவுக்கு வந்திருப்பார். கொஞ்சம் சீன் வந்தாலும் பட்டையை கிளப்புற அளவுக்கு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வந்து போவார். அந்த கடற்கரை ஓரையில் இருக்க ஃபைட் சீனை பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் அடித்து தும்சம் பண்ணுவார். மிக அருமையான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படம் ஒரு சுமாரான வரவேற்பு பெற்றது தெலுங்குலையும். அடுத்ததாக கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடிப்பில் நூறாவது திரைப்படம் கேப்டன் பிரபாகரன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு ஆர் கே செல்வமணி இயக்கத்தில் இளையராஜா இசையில் மிக அருமையான ஒரு திரைப்படம். கேப்டன் விஜயகாந்த் மற்றும் ரூபினி, சரத்குமார் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. ரம்யா கிருஷ்ணா. இந்த திரைப்படம் பேசும் அளவுக்கு மிக பிரமாதமான ஒரு வெற்றியை கொடுத்தது. தமிழகத்திலே பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் முந்நூறு நாள் ஓடி மிகப்பெரிய ஒரு வெற்றியாக அமைந்தது. இரநூத்தி எழுபத்தஞ்சு நாள் வெள்ளி விழா கொண்டாடிய மிக பிரம்மாண்டமான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா தெலுங்குலையும் இந்த திரைப்படம் நூறு நாள் நூற்றி எழுபத்தஞ்சு நாள் ஓடி மிக பிரம்மாண்டமான சக்கப்போடு போட்டு வெள்ளி விழா கொண்டாடிய மிக சிறந்த ஒரு திரைப்படமாக அமைந்த திரைப்படம் தான் கேப்டன் பிரபாகரன். இன்றும் பேசப்படும் அளவுக்கு மிக பிரமாதமாக தமிழ் எந்த அளவுக்கு சக்கப்போடு போட்டுச்சோ அதே மாதிரி தெலுங்கு, கன்னடா போன்ற ஹிந்தியிலையும் இந்த திரைப்படம் டப் செய்து மிக பிரமாதமான ஒரு வெற்றியை கொண்டாடப்பட்ட திரைப்படம் தான் கேப்டன் பிரபாகரன். அடுத்த திரைப்படமாக அலெக்சாண்டர். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு இந்த திரைப்பட கோதண்ட ராமையா அவர்கள் இந்த திரைப்படத்தை இயக்கியிருப்பார். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், சங்கீதா மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்திலையும் கேப்டன் விஜயகாந்த் அவர்களோட ஒவ்வொரு மூமெண்ட்டும் பார்த்தீங்கன்னா மிக அருமையாக இருக்கும். சங்கீதா கேப்டன் விஜயகாந்த் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா அவங்க கொன்னவங்களை, யார் யார் வில்லங்களை கொன்னவங்களை கண்டுபிடிக்கிற சீன் தான். இருந்தாலும் ஒவ்வொரு மூமெண்ட்டும் கேப்டன் விஜயகாந்த் அவரோட ஃபைட் சீனு இந்த திரைப்படத்தில் ஆக்ஷன் தான். ஃபுல் அண்ட் ஃபுல் அண்ட் படத்தோட ஒரு ஆக்ஷனாக இருந்த திரைப்படம் தான். இந்த திரைப்படமும் திரையரங்கில் நூறு நாள் ஓடி வெற்றியை கொண்டாடுது. தெலுங்குலையும் இந்த திரைப்படம் நூறு நாள் ஓடி நல்ல ஒரு வெற்றி திரைப்படம். அடுத்ததாக கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடிப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு செந்தூர பூவே. இந்த திரைப்படம் பி ஆர் தேவராஜ் இயக்கத்தில் மனோஜ் கே இசையில் இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் மற்றும் ஸ்ரீபிரியா, ராம்கி மற்றும் நிரோசா போன்ற பலர் இணைந்து நடிச்சிருப்பாங்க. மிக அருமையான ஒரு திரைப்படம். தமிழ்லையும் இந்த திரைப்படம் நூற்றி எழுபத்தஞ்சு நாள் ஓடி பட்டையை கலப்பி வெள்ளி விழா கொண்டாடியது. இந்த திரைப்படம் தெலுங்குல இரநூற்றி இருபத்தஞ்சு நாள் ஓடி மிக பிரமாதமான ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனு மிகப்பெரிய ஒரு வெற்றி. இந்த திரைப்படத்தில் இருக்க பாட்டு எல்லாமே மிக அருமையாக அமைஞ்சது. இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை கேப்டன் கேப்டன் என்று தான் ராம்கி மற்றும் இவங்க இரண்டுவருமே அழைப்பாங்க. சூப்பர் டூப்பர் கொண்டு வர அளவுக்கு மிக பிரமாதமான ஒரு வெள்ளி விழா கொண்டாடிய மிக சிறந்த திரைப்படம். தெலுங்குலையும் வெள்ளி விழா கொண்டாடி மிகப்பெரிய பட்டையை கிளப்பிய செந்தூர பூவே. அடுத்ததாக வல்லரசு. இரண்டாயிரம் ஆண்டு என் மகாராஜா இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், தேவயானி மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. ரகுவரன். இந்த திரைப்படம் மிக பிரமாதமாக நூற்றி இருபது நாள் கிட்ட திரையரங்கில் ஓடி மிக பிரமாதமான ஒரு வெற்றியை கொண்டாடிய சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட். இந்த திரைப்படத்தில் இருக்க பாட்டு செக்க செக்க செவந்த பொண்ணு என்ற அருப்பு கோட்டை அக்கா பொண்ணு என்ற மிக அருமையான பாட்டு இந்த திரைப்படத்தில் ஃபுல் அண்ட் ஃபுல் அண்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ஆண்டில் மிகப்பெரிய ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனையும் மிகப்பெரிய ஒரு வசூலையும் அள்ளி குவித்த மிக சிறந்த ஒரு திரைப்படமாக அமைந்த திரைப்படம் தான் வல்லரசு. தமிழ்லையும் கலக்கியது, தெலுங்குலையும் நூறு நாள் ஓடி பட்டையை கலப்புற அளவுக்கு வெற்றி. அடுத்த திரைப்படமாக கூலிக்காரன். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு ராஜசேகர இயக்கத்தில் மிக பிரமாதமாக இந்த திரைப்படம் வெளிவந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், ரூபினி, ராதாரவி, நாகேஷ் போன்ற பலர் இணைந்து நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கிற அளவுக்கு ரசிகர் மட்டிலும் மிக பிரமாதமான நூறு நாள் ஓடி தமிழில் மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்தது. இந்த திரைப்படம் தெலுங்குலையும் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் எழுபத்தஞ்சு நாள் ஓடி திரையரங்கில் பட்டையை கலப்புற அளவுக்கு நல்ல ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனும் நல்ல ஒரு வெற்றியும் கொடுத்த மிக சிறந்த ஒரு திரைப்படமாக அமைந்தது. தமிழ்லையும் வெற்றி, தெலுங்குலையும் வெற்றி கொடுத்த கூலிக்காரன். அடுத்த திரைப்படமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் உழவன் மகன். இந்த திரைப்படம் தமிழில் பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தஞ்சு நாள் ஓடி பட்டையை கலப்பி மிகப்பெரிய ஒரு பாக்ஸ் ஆஃப் வசூலையும் அள்ளி கொடுத்த மிக சிறந்த ஒரு திரைப்படமாக அமைந்தது. தெலுங்குலையும் இந்த திரைப்படம் நூறு நாள் ஓடி மிக பிரமாதமான ஒரு வெற்றி கொடுத்த திரைப்படம். கேப்டன் விஜயகாந்த் இரட்டை வேடத்தில் ராதிகா, ராதா இரு ஹீரோயினின் மிகப்பெரிய ஒரு வெற்றியாளர் இருக்கும்போது இந்த திரைப்படத்தில் இணைந்து நடித்து சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுக்க அளவுக்கு மிக பிரமாதமான ஒரு வெற்றியை கொடுத்த திரைப்படம் தான் இந்த திரைப்படம். இந்த திரைப்படம் பாக்ஸ் ஆஃபீஸ்லையும் மிகப்பெரிய ஒரு வெற்றி, தமிழ்லையும் தெலுங்குலையும் கலக்கிய உழவன் மகன் மிகப்பெரிய ஒரு வெற்றி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடிப்பில் தெலுங்கு மற்றும் கன்னடங்களில் கலக்கிய ஒரு திரைப்படங்கள் தான். குறிப்பாக ஒரு பத்து பதினஞ்சு பன்னெண்டு திரைப்படங்களை தான் பார்த்தோம். என்னென்ன திரைப்படங்கள் எவ்வளோ நாள் ஓடுச்சுன்னு இந்த மாதிரி மற்ற வீடியோவில் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். ரஜினிகாந்த் மற்றும் கமலஹாசன் போன்ற சத்யராஜ் போன்ற பல நடிகரை பற்றி நம்ம வீடியோவை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இது பண்ணுங்கள். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடிப்பில் தெலுங்கில் ஹிட் கொடுத்த திரைப்படங்கள் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.